Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாக நிச்சயித்திருக்கிறேன். ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட தேவனுடைய கரத்திலிருந்து உங்களை ஒருவரும் படி பறிக்கும் பறித்து கொள்ள முடியாது என்கிறதான தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிறோம். பாருங்க, யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவைகளை எனக்கு தந்த பிதா என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவராலும் கூடாது என்று சொல்லி இயேசு சொல்கிறார். பாருங்க, என்னுடைய நண்பர் ஒருவர் நல்ல கால்பந்து வீரர். அவரோடு விளையாடுவதற்காக ஒரு நாள் சென்றேன். நாங்கள் இரண்டு பேரும் விளையாடி கொண்டு இருக்கிறோம். ஒரு இருபது நிமிஷம் விளையாடினேன். அந்த இருபது நிமிஷம் முழுவதும் அந்த பந்தை என்னால் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. சுற்றி சுற்றி ஓடுகிறேன், விளையாடுகிறேன், என்னால் பந்தை தொடவே முடியலை. பாருங்க, ஒரு நல்ல கால்பந்து வீரர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய கையில் பந்து சிக்கினால் அந்த பந்தை தொட் நாம் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஒரு கால்பந்து வீரரிடம் இவ்வளவு திறமை இருக்கும் என்றால் பாருங்க, நம்ம பரமபிதாவினிடத்தில் எவ்வளவு பெரிய திறமை இருக்கும் பாருங்க. உங்களை பிசாசு ஒரு வழியாய் அவன் தடுத்தால் அவர் அப்படியே அவனை ஏமாற்றிவிட்டு வேறு வழியாய் உங்களை நடத்தி பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறவராயிருக்கிறார். இது பந்தின் திறமை அல்ல, கால்பந்து வீரனுடைய திறமையாக இருக்கிறது. அதே தான் இயேசு சொன்னார், ஒருவரும், பாருங்க எவ்வளவு கவனமாய் கவனிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒருவரும் ஹல்லேலூயா உங்களை பிதாவினுடைய கரத்திலிருந்து பறித்து கொள்ள முடியாதாம். நான் கேட்கிறேன், தேவனுடைய கரத்திலிருந்து ஒருவன் உங்களை பறித்து கொண்டான் என்றால் அவன் தேவனை விட பெரியவன் தானே. பாருங்க, தேவனை விட பெரியவர் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால தான் நாம் வாசிக்கிறோம், அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராய் இருக்கிறார். அவர் எல்லாரிலும் பெரியவராம். பிரியம் பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நாம் அவருடைய கரத்துக்குள் தான் இருக்கிறோம். உங்களை எனக்கு தந்த பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் உங்களை பறித்து கொள்ள முடியாது. அப்புறம் பிசாசு எப்படி உங்களை பறிக்க முடியும் சொல்லுங்க? வியாதி எப்படி உங்களை பறிக்க முடியும்?
வறுமை எப்படி உங்களை பறிக்க முடியும்? சத்துரு உங்களை எப்படி பறிக்க முடியும்? எத்தனை எதிரிகள் சேர்ந்தாலும் உங்களை பறிக்க முடியுமா? உங்களுடைய வேலையை, உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய குடும்பத்தை பறிக்க முடியாது, தொட முடியாது. இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்கிறேன். காரணம், நீங்கள் பிதாவினுடைய கரத்திற்குள் இருக்கிறீர்கள். நான் உங்களை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். பாருங்க, அவர்தான் கதாநாயகனுங்க, அவர்தான் கதாநாயகன். அவரை பார்த்து ரசித்து கொண்டே இருக்க வேண்டும், அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் பிசாசை பற்றியே, சில பேர் பிசாசை பற்றியே தான் பேசுகிறார்கள். ஜெபிப்போம் என்ற உடனே அங்கே பிசாசு தான் முதல் ஆளாக வருகிறான். இல்லை பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் பிசாசை நீங்கள் பார்ப்பதே கிடையாது. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவனை தேடியும் காணாதிருப்பாய் என்று தான் வேதம் சொல்கிறது. அவன் சிலுவையில் அவன் தலை நசுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிசாசுக்கு உங்களுடைய சரீரத்தில் அதிகாரமே கிடையாது. பிசாசுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த அதிகாரமும் கிடையாது. பிசாசுக்கு உங்களுடைய பிள்ளைகள் மீது அதிகாரம் கிடையாது. உங்களுடைய வேலையின் மீது அதிகாரம் கிடையாது. உங்கள் சரீரத்தின் மீது அதிகாரம் அதிகாரம் கிடையாது. உங்களுடைய மனது அந்த வார்த்தையை நம்ப வேண்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுடைய மனது அந்த வார்த்தையை நம்ப வேண்டும். உங்களுடைய செயல்களை அல்ல, தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். உங்களுடைய புத்தியை அல்ல, தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். உங்களுடைய அனுபவத்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையை நம்ப வேண்டும். நீங்கள் கேட்டு காலங்காலமாக நீங்கள் கேட்டு கொண்டிருந்த பாரம்பரியத்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் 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 பறிக்க முடியாது. ஹல்லேலூயா. The name of Jesus, the name of Jesus. அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் உங்களை பறிக்க முடியாது. ஆமென் சொல்லுங்க. ஆமென். அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை கேட்டவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதங்கள் நடப்பதாக. ஒருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கரத்துக்குள் வந்துவிட்டால் ஒருபோதும் அவருடைய கரத்திலிருந்து பிசாசானவன் ஒருவனை பறிக்க முடியாது. ஏனென்றால் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். ஆமேன். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.